இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
நம்ம எல்லாருமே ஓட்டு போடணும். கடலுக்கு அடியில் நடந்த தேர்தல். 60 அடி ஆழத்தில் 5 நீச்சல் வீரர்கள். நாடாளுமன்ற தேர்தல் விழிப்புணர்வு. குவியும் பாராட்டுக்கள்.
என்ன பண்ணிட்டு இருந்தாலும் நம்ம ஓட்டு போடணுன்றதுக்காக ஒரு அவேர்னஸ் வீடியோ.
ஒரு சீனியர் சிட்டிசனாக இருக்கட்டும், இல்லை காலேஜ் படிக்கிற ஒரு பையனாக இருக்கட்டும்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து கட்சியினரும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே நேரம் தொடர் தோல்விகளால் அதல பாதாளத்தில் இருந்த தேசிய காங்கிரஸ் பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்ற குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட பல எதிர்க்கட்சிகள் ஒருங்கிணைந்து இந்தியா என்ற பெயரில் புதிய கூட்டணியை உருவாக்கியுள்ளன. இதையடுத்து ஆளும் கட்சியான பாஜகவை எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சித்து வருகின்றன. இந்நிலையில் மத்தியில் ஆட்சி மாற்றம் நிகழுமா என்ற எதிர்பார்ப்பில் சில கட்சியினரும், மத்தியில் மோடியின் ஆட்சியை நிலைக்க வேண்டும் என்று சில கட்சியினரும் போட்டி போட்டு பிரச்சாரங்கள் செய்கின்றனர். இது ஒரு புறம் இருக்க, வருகின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 100% வாக்களிப்பதன் அவசியத்தை வலியுறுத்தி பல்வேறு கட்சியினரும் சுயேட்சைகளும் தீவிரமாக பிரச்சாரம் செய்து வருகின்றனர். இந்த விவகாரத்தில் தேர்தல் ஆணையமும் பல்வேறு சமூக அமைப்புகளும் தன்னார்வலர்களும் தேர்தலில் 100% வாக்குப்பதிவு நடக்க வேண்டும் என விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர். தேர்தலில் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும், வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயரை எப்படி சரிபார்ப்பது, வேட்பாளர்களின் பெயரை எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும், வாக்குச்சாவடியை எப்படி அடையாளம் காண வேண்டும் போன்ற பல அடிப்படை கேள்விகளுக்கு பதிலளிக்கும் வகையில் பல்வேறு முகாம்கள் மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் சென்னை மற்றும் புதுச்சேரியில் டெம்பிள் அட்வென்ச்சர் என்கிற ஆழ்கடல் பயிற்சி நிறுவனத்தை நடத்தி வருபவர் அரவிந்த் அருண்ஸ்ரீ. இவர் கடல் தூய்மை, கடலில் உள்ள பிளாஸ்டிக் அகற்றுதல், அதற்கான ஆழ்கடல் விழிப்புணர்வு, சுதந்திர தினம் உள்ளிட்டவைகளை பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வு செயல்களை செய்து வருகிறார். இந்நிலையில் தேர்தலில் வாக்களிப்பது குறித்து அரவிந்த் தருண்ஸ்ரீ வெளியிட்ட வீடியோ ஒன்று சோசியல் மீடியா உள்ளிட்ட தளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் வரும் பெண்கள், இளைஞர்கள், முதியவர்கள் என அனைவரும் 100% வாக்களிப்பதன் அவசியத்தை பற்றி விவரிக்கின்றனர். அது மட்டுமின்றி வாக்களிப்பது நமது கடமை, வாருங்கள் வாக்களிப்போம், ஜனநாயகம் காப்போம் என்ற வாசகங்களை வலியுறுத்தி சென்னை நீலாங்கரை பகுதியில் உள்ள கடலில் 60 அடி ஆழத்தில் 6 ஆழ்கடல் பயிற்சியாளர்கள் இறங்கினர். அவர்கள் கடலுக்குள் சென்று வாக்களிப்பது போல் ஒரு காட்சியை உருவாக்கி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைவரும் வாக்களிக்க வேண்டுமென விழிப்புணர்வு ஏற்படுத்தி வீடியோ வெளியிட்டார்கள். தற்போது இது சம்பந்தமான வீடியோ காட்சிகள் சோசியல் மீடியா உள்ளிட்ட தளங்களில் வைரலாகி வருகிறது.
அதே நேரம் ஆழ்கடல் பயிற்சியாளர் அரவிந்த் அருண் ஸ்ரீவின் இந்த முயற்சிக்கு பல்வேறு தரப்பிலிருந்து பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.
வாக்களிப்பது நம்மளோட கடமை, நம்மளோட உரிமையும் கூட. ஸோ அதை வந்து எவ்வளோ சீரியஸ்னு தெரியறதுக்காக தான் வந்துட்டு இந்த கடலுக்குள்ள ஸ்கூபா டைவிங் பண்ணி நம்ம ஓட்டிங் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு அவேர்னஸ் வீடியோ கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அனைவரும் வாக்களிப்போம், தவறாம வாக்களிப்போம், ஜனநாயகம் காப்போம்.
The basic fundamental right of every citizen of India is voting. Across the world எல்லா சிட்டிசனுக்கும் இருக்க ஒரு ரைட் வந்து அவங்க ஓட்டு போடுறது. So I think we all should exercise this right to vote. So நாங்க கடல்ல இறங்கி இன்னைக்கு ஓட்டு போட்டிருக்கோம். நீங்க உங்க பக்கத்துல இருக்க பூத்ல போய் ஓட்டு போடுவீங்கன்னு நம்புறோம். All the best.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.